Thirunelveli மாநகரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் Palayamkottai யில் பழைய மார்க்கெட் அகற்றப்பட்டது. அதற்கு பதிலாக இருபத்தைந்து கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கீழ்த்தளம் தரைதளத்துடன் கூடிய புதிய மார்க்கெட் கட்டிடம் கட்டப்பட்டது. தரை கீழ்தளத்தில் பார்க்கிங் வசதி, தரைதளத்தில் மார்க்கெட் கடைகள் என மொத்தம் நானூற்று எண்பது கடைகள் கட்டப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் Thirunelveli யில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் புதிதாக கட்டப்பட்ட தினசரி சந்தையை திறந்து வைத்தார். கடந்த மாதம் வியாபாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. கீழ்தளத்தில் கட்டப்பட்டு இருக்கும் டூ வீலர் பார்க்கிங் நான்கு புறத்திலும் தகரத்தால் அடைக்கப்பட்டுள்ளது.
ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை, ஒரு தண்ணி வசதி எதுவுமே இல்லை. மார்க்கெட்டு அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாக ஜென்ஸ் மட்டும் இருக்க மாட்டாங்க, லேடிஸும் இருப்பாங்க, குழந்தைங்களும் இருப்பாங்க. குழந்தைங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து வர்றவங்க அந்த மாதிரி குழந்தைங்களும் இருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு போகணுன்னா பசங்க ஒரு வண்டி எடுத்து நாங்கள் ரெஸ்ட் ரூம் போயிடுவோம், கமலாபுரம் தள்ளி இருக்கு அங்கே போயிடுவோம். லேடிஸ் வந்து டக்குன்னு போக முடியாது. ஸோ அதுவும் சீக்கிரம் எங்களை ஓப்பன் பண்ணி தண்ணி வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இப்போ ஒரு பூட்டு கூட போடாம ஓப்பன் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கும்போது உள்ள வந்து தரை கடிக்கிறதும் நாய் கடிக்கிறதும்.
அதனால் பொதுமக்கள், வியாபாரிகள் அனைவரும் மார்க்கெட்டின் நான்கு புற வாசல்களிலும் வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்கின்றனர். அது மட்டுமின்றி பொதுமக்கள் டூ வீலர்களை ஓட்டிக்கொண்டு மார்க்கெட்டுக்குள் வருகிறார்கள். மார்க்கெட்டில் பொதுமக்கள் காய்கறி வாங்கிக் கொண்டிருப்பவர்கள் மேல் மோதி விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இதனால் இரு தரப்பினரிடையே மோதலுக்கும் வழிவகுக்கிறது.
இங்க நானூத்தி நாற்பது கடைகள் இருக்கு. கிட்டத்தட்ட குடும்ப சூழ்நிலை காரணமாக ஏழை எளிய பெண்கள் இங்க வந்து என்ன செய்யறாங்க, தினசரி கூலிக்கு முந்நூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூலிக்கு இங்க என்ன செய்யறாங்க, வேலை பார்க்கறாங்க. அன்றாட உபாதைகள் அவங்க போகக்கூடிய நிலைமை இன்னைக்கு இல்லாம இருக்கு. ரொம்ப வெட்கப்பட்டு கூனி குறுகி இருக்காங்க. எங்க போறது, ஆம்பளையில எங்கனாலும் ஒதுங்குறாங்க. ஒரு பெண் எங்க ஒதுங்கி போய் நின்று அவங்களோட உபாதைகளை கழிக்க முடியும்? பாத்ரூம் இருக்கு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இங்கே கட்டப்பட்டுள்ள இந்த கட்டடத்துல பாத்ரூம் இருக்கு, ஆனா செயல்படலை. என்ன கேட்டா தண்ணி இல்லை. இது ஒரு பெரும் பாதிப்பா இருக்கு. பெண்கள் ரொம்ப பாதிப்பா இருக்காங்க. இது ரெண்டாவது கோரிக்கையாச்சா. மூணாவது என்னன்னா, பல லட்சங்கிறத விட கோடி செலவழிச்சு கீழே car parking, two wheeler parking இன்ன வரைக்கும் செயல்படலை. இந்த செயல்படாதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த பாதையில தான் வண்டிகள் டூ வீலர்கள் வராங்க போறாங்க, மக்கள் வாங்க முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரோட்ல அடிக்கிற மாதிரி ஹார்ன் அடிச்சுட்டு போறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைகள் வருது. நீ எப்படி என்ன இடிக்கிற மாதிரி வரலாம் போறாங்க. இதனால ஒரு மோட்டிவேஷன் உருவாகுது மார்க்கெட்டுக்குள்ள. அதனால அதையும் தடுக்கிறதுக்கு தமிழக அரசு காவல்துறை மூலியமா என்ன செய்யுங்க, நடவடிக்கை எடுங்க. வெளியில பாத்தீங்கன்னா வரவே முடியல. பொதுமக்கள் என்ட்ரன்ஸ் பாதை இதுதான், இந்த பாதையில இருந்து வரவே முடியல. அவ்வளோ parking, two wheeler, auto, car எல்லாம் நிப்பாட்டிட்டு வராங்க.
அதேபோல் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் டாய்லெட்டுகள் கட்டப்பட்டு தண்ணி வசதி இல்லாமல் பயன்படுத்த முடியாமல் பெரும் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள்.
ஆனால் பாத்ரூமில் தண்ணி வசதி எதுவுமே இல்லாமல் இருக்குது. இப்போது பாத்ரூம் போகிற இருந்தாலும் வீட்டில் இருந்து ந எங்கள் வீடு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதனால அங்கே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால கடையில் போட்டுட்டும் போக முடியல. அதுக்குன்னு வேறு யாரையாட்டும் வச்சுட்டு தான் போகிற சூழ்நிலை இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால நீங்கள் எப்படியாட்டும் இந்த தண்ணி வசதியை எங்களுக்கு இது பண்ணிட்டு அதை அதை பணியிடத்தை எங்களுக்கு எப்படியாட்டும் திறந்து தரணும்.
டாய்லெட் செல்ல இரண்டு கிலோமீட்டருக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதாக மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யும் பெண்கள் வேதனை தெரிவித்தனர்.
கட்டி கொடுத்தாங்க, மார்க்கெட்டு கட்டி கொடுத்துருக்காங்க, நல்லா தான் கட்டியிருக்காங்க. ஆனால் பாத்ரூமும் கட்டியிருக்காங்க. தண்ணி வசதி இல்லாததுனால லேடிஸ் போக முடியல. இதுக்காக நாங்கள் ரொம்ப தூரம் தள்ளி போக வேண்டியிருக்கு. அதுக்கு யாரையாவது மார்க்கெட்டில் உட்கார வச்சுட்டு தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு. எங்களால் ஒத்தியில் போகவும் முடியாது. ஜென்ஸையும் கூட தான் கூப்பிட்டு போகணும். ஏன்னா அது ஜென்ஸ் பாத்ரூம் இருக்குது, லேடிஸும் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாதனால யாரையாவது வர சொல்லணும், வந்து தான் எங்களை கூட்டு போக முடியும். ஏன்னா நடந்து போகிற தூரத்தில் கிடையாது, அது கிடக்கு தூரம். நாங்கள் நடந்து தான் போகிறதுக்கும் வசதி கிடையாதுன்னா யாரையாவது வர சொல்லி எங்களை கூட்டு போக சொன்னால் தான் உண்டு. அவங்க கூட்டு போனால் தான் நாங்கள் போக முடியும், ஒத்தியில் போக முடியாது.
பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட மார்க்கெட்டில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் மக்கள், வியாபாரிகள் பரிதவித்து வருகின்றனர். திராவிட மாடல் ஆட்சி என்பது அனைவருக்குமானது என முதல்வர் ஸ்டாலின் அடிக்கடி கூறி வருகிறார். எனவே பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய மார்க்கெட்டில் சகல வசதிகளை செய்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.